கருப்பனாகப்பட்டப்படும். அந்த அழகர்மலை எல்லை விட்டு 18ஆம் அடி பெரிய கருப்பனாகப்பட்டப்படும். கொல்லிமலை எல்லையை விட்டு மாசி பெரியனனுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய கொல்லிமலை சின்ன கருப்பனும் வெள்ள குதிரையில் வீச்சர வகை முடிச்சு நம்ம ஒரு மந்தையில வரக்கூடிய வேளையில கருப்பண்ண சுவாமி முகத்தில் கண்ட ஆடாத வெயெல்லாம் ஆடும், ஓடாத வெயெல்லாம் ஒரு சுலபாக நடந்தான் நடைகொள்ளுங்கோ, நாகமணியே ஓசையிடும். அப்படி கருப்பண்ண சுவாமி வரக்கூடிய வேளை எப்படி தெரியுமா?
எப்படி?
குட்டிமையும் கொல்லிமலை எனக்கு கூட இருக்கும் ஓமந்தூர்னு சொல்லக்கூடிய வேளையில பிறந்தது மலையாளோ, பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம்.
ஏய் ஹல் ஹல்
பொல்லாத கருப்பையனுக்கு குட்டி வேயும் கொல்லிமலை.
ஹல் ஹல் பிறந்தது மலையாளே, பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், போய் வளர்ந்தேன் கொல்லிமலை.
ஹலோ ஹலோ, அட கொல்லிமலை எல்லை விட்டு,
ஹல் எக்கோ
கொல்லிமலை எல்லை விட்டு, கொல்லிமலை எல்லை விட்டு எழுந்து வாரே கருப்பனடா.
அப்படியா? அழகு மலை எல்லை வெட்டி, அழகு மலை காட்ட வெட்டி, கருப்பசாமி வாரு நடா, வாரு நடா, வாரு நடா.
ஆடாதவைகள் எல்லாம் கருப்பன், ஆடாதவைகள் எல்லாம் கொள்ளாத சின்ன கருப்பு நான் ஆட்டி வச்சு
கல்டி அல்ல அல்ல அல்ல
பார்ப்பவண்டா.
ஓடாத பேய்களெல்லாம், ஓடாத பேய்களெல்லாம், ஓடாத பேய்களெல்லாம் இந்த கருப்பணசாமி ரெண்டு பேரும் ஓட்டி வச்சு பார்ப்பவர்கள்.
அட நான் நடந்தாய் நடைகொழுங்கோ,
அப்படியா?
நடந்தாய் நடைகொழுங்கோ, பொல்லாத பெரிய கருப்பு இவனுக்கு நாகமணி ஓசையிடும்.
இருந்தால் இடகுலகோ, இருந்தால் இடகுலகோ கருப்பசாமி இருவருக்கு இருபுறமோ ஓசையிடும்.
அட எனக்கு ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா உள்ளாத கருப்பு எனக்கு அலறுதடா வீச்சருவா.
ஆனா சுருட்டு மணக்குதடா மதுரை மாநகரத்தை, சுருட்டு மணக்குதடா பொல்லாத பாண்டி துறை மகனும்
அடடா எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு பொல்லாத சந்தன கரப்பா உனக்கு எருக்களம்பு சொல்லடம்மா.
அடா தூக்கி வைக்கும் கால்களுக்கு, தூக்கி வைக்கும் கால்களுக்கு வேட்டை கரைவல்ல அழகருப்பசாமி உனக்கு தொட்டி போய் சொல்லடமா.
அட நாங்க ஆளுலையும் அழகனடா, நாங்க ஆளுலையும் அழகனடா, பொல்லாத கரப்பு எங்களுக்கு அழகு வீசு காரணடா.
அட அழகு மலை எல்லையிலே, அழகு மலை எல்லையிலே அரைகுட்டி காவி குடிக்கக்கூடிய அழகு மலை தாவடி பெரிய கருப்பன் பாறை நாடா.
அடனா குட்டி ரத்தம் குடிப்பவனா, குட்டி ரத்தம் குடிப்பவனா, பொல்லாத சின்ன கரப்பு எனக்கு குலுங்குதடா வீச்சருவா.
அட பச்சரத்தை குடிப்பவட்டா, பச்சரத்தை குடிப்பவட்டா இந்த கருப்பசாமி பலிகார கருப்பசாமி. அட பச்சரத்தை குடிப்பவனா, பச்சரத்தை குடிப்பவனா அலெக்சி பலிகாரே பெரிய கருப்பியே.
அட எனக்கு ஆயிரம் குட்டியில, ஆயிரம் குட்டியில பொல்லாத கருப்ப எங்களுக்கு அழகு குட்டி அவையடா.
அப்படியா? கெட்டு பங்கு கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு திருக்கலபி சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு திருக்கள்ளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு திருக்கலபி சல்லடமா சல்லடமா போறா.
ஏய் ஆ ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு திருக்கள்ளம்பு சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு சுத்தி புவி சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஏய் அட மண்டியிடும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு மாதுளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஏய் நடக்கானலே நடகுலகு நாகபடி ஓசையுடு ஓசையுடி ஓசையுடி ஓசையுடி.
ஏய் ஏய்
ஏய்
இடங்க நல்ல இடங்குழுக்கு இருபுறமோ ஒசையிடும் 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 ஒசையிடும்.
ஏய் வெள்ளே வெள்ளே குதிரையரி கருப்பா குதிரையரி வித்தருவாம் கைவிடுத்தி நான் கைவிடுத்தி கைவிடுத்தி.
வெள்ள நல்ல குதிரை ஏறி வீசருவா கை போடுச்சு கை போடுச்சு.
ஏய் நல்லே நல்லே குதிரையறி வீச்சருவா கை வீதி கை வீதி கை வீதி கை வீதி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிழுது. உட்காரு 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 உட்காரியா உட்காரு. ஏய் ஏய் தா ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் தா ஏய் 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 தா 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 கருப்பு. ஏய் ஏ ரட்டக்க ரட்டக்க தா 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 ஏய் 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 ரட்டக்க டக்க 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 கிட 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 தா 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 ஏய் ஏய் ஏய்.
ஏய் ஆஹா ஏய் ஏ ஏ ஏ ஏ ம் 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 ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஏ தினக்கு தக்கிட தினக்கு தக்கிட தினக்கு தக்கிட தினக்கு தக்கிட தா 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 தா. ஏய் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. ஏய் ஆ ஆ ஏய் எல்லாம் ஜோரா கை தட்டி எல்லாம் விசில் அடிக்க பாப்போம். அடி. ஏய் ஜெய் ஏய் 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 ஏய்.
ஹலோ
வர்றாரையா வர்றாரு கருப்பசாமி வர்றாரு. ஏய் தா தா ஏய் ஆமா சாமி கருப்பா.
hello hello
ஏய்
ஹலோ ஹலோ.
ஏய் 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 தா ஏய் புடிப்பா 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 இடுப்பா புடிப்பா இடுப்பா புடி இடுப்பா புடி இடுப்பா புடி இடுப்பா புடி இடுப்பா புடி.
புடினா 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 புடிங்கண்ணா புடினா புடினா
அண்ணா அண்ணா முன்னால போகாத, முன்னால போகாத, முன்னால போகாத.
புடினா புடினா புடினா
இடுப்பா புடி, பின்னாடி போய் பின்னாடி பின்னாடி இடுப்பா புடி. முன்னாடி போகாத, முன்னாடி போகாத, முன்னாடி போகாத. அப்படியே இடுப்பா புடி, இடுப்பா புடிச்சுக்க.
புடிச்சுங்கண்ணா புடிச்சுங்க.
பின்னாடி இடுப்பா புடி, இடுப்பா புடி. நெஞ்ச போட்டு அமைக்கப்படாத.
அப்படியே உட்காருங்கண்ணா.
சாமி
மித்தவங்க எல்லாருமே உட்காருங்கண்ணா. ஏய் அண்ணா, மித்தவங்க எல்லாருமே உட்காருங்க.
நிக்கிறா இல்ல.
பிடிக்கிறவளை தவிர மீதி எல்லாம் உட்காருங்கண்ணா.
சைடு சைடு விடுங்க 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 விடுங்க.
சைட்ல அப்படியே விடுங்க, அக்கடிக்கு விடுங்க, சைட்ல விடுங்க விடுங்கண்ணா விடுங்கண்ணா விடுங்க விடுங்க
அப்படியே அப்படியே பூக்குழி இறங்கக்கூடிய நேரம் அப்படியே சைடு சைடு சைடுல விடுங்க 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 விட்டுரு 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 விட்டுரு. அப்படியே உட்காருங்கப்பா, உட்காருங்கப்பா.
விடுங்க விடுங்க.
அட உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே. அப்படியே உட்காரு உட்காரு உட்காரு. சாமி கருப்பண்ண சாமி பூக்குழி இறங்கக்கூடிய நேரம் அப்படியே எல்லாம் உட்காந்து பாரு, உட்காந்து பாரு.
பார்த்து சாமி, பார்த்து பார்த்து.
யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படியே உட்காரு உட்காரு. இறங்கி வர்றது அப்படியே உட்காந்து பார்க்கட்டும்.
அண்ணா அங்க எல்லாம் உட்காருங்கண்ணா. பூக்குழி இறங்குறது எல்லாத்துக்குமே தெரியட்டும்.
அண்ணே அண்ணே உட்காருங்கண்ணே, கீழே உட்காருங்கண்ணே. ஏய் ஏய் அப்படியே உட்காருங்க சாமிங்களா. உட்காரு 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 உட்காரு.
புடிங்க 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 புடிங்க
ஏய் தள்ளு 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 தள்ளி நின்னு தள்ளி நின்னு தள்ளி நின்னுமா.
புடிங்க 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 புடிச்சு கூட்டியாங்க.
ஏ பூக்குழி விட்டு தள்ளி நின்னுமா.
தூக்கி கூட்டியா தூக்கி கூட்டியாங்க கூட்டியாங்க. புடிச்சு புடிச்சு கூட்டியா. உள்ள உள்ள கொண்டு வாங்க, உள்ள கொண்டு வாங்க. அடே உள்ள கூட்டி வாங்க. தூக்கி உள்ள கூட்டியாங்க, உள்ள கூட்டி வாங்க. தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க.
ஆள ஆள தூக்கு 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 தூக்கு.
தூக்கிட்டு உள்ள கூட்டியாங்க.
ஆள தூக்கு ஆள தூக்குப்பா.
தூக்கி உள்ள கூட்டியாங்க, உள்ள கூட்டியாங்க.
தூக்கு சாமி தூக்கு தூக்கு. புடி புடி புடி, விடாத விடாத, புடிச்சு தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்கி உள்ள கொண்டு வாங்க, உள்ள கொண்டு வாங்க.
ஏ தள்ளுப்பா தள்ளுப்பா தள்ளு தள்ளு.
தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க.
ஏய் ஏய் பொறுமா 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 பொறுமா. உள்ள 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 உள்ள. கண்ணாடி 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 காமி கண்ணாடி காமி. புடி புடி புடிச்சுக்க புடிச்சுக்க. ஆனா விடாத விட்டாத விட்டாத. புடினே புடினே புடினே.